சுதந்திர இந்தியாவின் முதல் பட்ஜெட்டை தாக்கல் செய்த தமிழர். சுதந்திர இந்தியா அப்படின்னா என்னன்னா, இப்போ சுதந்திரம் கிடைக்கிறதுக்கு முன்னாடி, சுதந்திரம் கிடைச்சதுக்கு அப்புறம் இல்லையா? இப்போ நமக்கு எப்போ சுதந்திரம் கிடைச்சதுன்னா 1947 ஆகஸ்ட் 15ஆம் தேதி நமக்கு சுதந்திரம் கிடைச்சது. அப்போ சுதந்திரம் கிடைச்ச பிறகு இந்தியாவுடைய பொருளாதார நிலைக்கு ஒரு நிதியமைச்சர் இருந்திருப்பாரு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பட்ஜெட்டை தாக்கல் செஞ்சிருக்காரு இல்லையா? இப்போ சுதந்திரத்துக்கு அப்புறம் யார் வந்து பட்ஜெட்டை தாக்கல் செஞ்சாங்க, சுதந்திரத்துக்கு முன்னாடி யார் பட்ஜெட் தாக்கல் செஞ்சாங்க அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். சுதந்திர இந்தியாவுடைய முதல் பட்ஜெட் 1947 நவம்பர் 26 வந்து பார்த்தீங்கன்னா தாக்கல் செய்யப்பட்டுச்சு. அப்போ சுதந்திர இந்தியாவுடைய முதல் நிதியமைச்சராக இருந்தவர் யார் அப்படின்னா தமிழரான RK Shanmugam Chetty அப்படிங்கிறவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா இருந்திருக்காரு. இவர் தான் சுதந்திர இந்தியாவுடைய முதல் பட்ஜெட்டையும் தாக்கல் செஞ்சிருக்காரு. சரி, இப்போ சுதந்திரத்துக்கு முன்னாடி யார் பட்ஜெட் தாக்கல் செஞ்சா அப்படின்னு பார்க்கலாம். சுதந்திரத்துக்கு முன்னாடி 1860 இந்தியாவுடைய முதல் பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டுச்சு. யாரு தாக்கல் செஞ்சாங்க அப்படின்னா கிழக்கிந்திய கம்பெனியை சார்ந்த ஜேம்ஸ் வில்சன் அப்படிங்கிறவர் பிரிட்டிஷ் அரசுகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா அந்த முதல் பட்ஜெட்டை தாக்கல் செஞ்சிருக்காரு. இதுதான் இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைக்கிறதுக்கு முன்னாடி யார் பட்ஜெட் தாக்கல் செஞ்சாங்க, சுதந்திரம் கிடைச்சதுக்கு அப்புறம் யார் பட்ஜெட் தாக்கல் செஞ்சாங்க அப்படிங்கிறதுக்கான தகவல். சுதந்திரத்துக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா கிழக்கிந்திய கம்பெனியை சார்ந்த ஜேம்ஸ் வில்சன் அப்படிங்கிறவர் 1860 தாக்கல் செஞ்சிருக்காரு. சுதந்திரத்துக்கு அப்புறமா 1947 நவம்பர் 26 வந்து பார்த்தீங்கன்னா தமிழரான RK Shanmugam Chetty அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தாக்கல் செஞ்சிருக்காங்க.